ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
காவல்துறை ஒரு வேர்டு, ஒரு சொல் பிரிச்சமெண்டா காவல் சக துறை. இந்த சகைக்கு முன்னால உள்ளதை சொல்லுவோம் நாங்க நிலைமொழி, சகைக்கு பின்னால உள்ளதை சொல்லுவோம் நாங்க வருமொழி. சரிதானே? நிலைமொழி ஈற்றெழுத்து, நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இல்லைன்னா. வருமொழியிட முதல் எழுத்து தூணா, தூணா பிரிச்சா உற்சக ஊதானே தூ, அப்ப உத்தென்னா இருக்குது. ரைட். புணர்ச்சி விதியின் அமைவாக, புணர்ச்சி விதிக்கு அடிப்படையில நிலைமொழி இறுதியில பாம்பில்லைன்னா இருக்குதுண்டா அது வருமொழியோட புணருகின்ற போது அது திரிபடையோனம் இற்றென்னாவாக. அதைத்தான் கச்சிலையை வச்சு நான் சொல்ல பார்த்தேன். இங்க பாருங்க, கல் சக சிலை. பாம்பு இல்லைன்னா எப்போதுமே மாறும், புணரும் போது கச்சிலை என்று மாறிடும். அவ இல்லைன்னா இற்றென்னாவாகத்தான் மாறும். முள் செடி, முள் சக செடி. கொம்பு இல்லைன்னா இட்டென்னாவா மாற, பாம்பு இல்லைன்னா இட்ட முள் சக செடி முட்செடி. பாருங்க, முட்செடி இப்படிதான் எழுதுவோம். இந்த இட்டென்னா போடுற இல்ல. அதே மாதிரிதான் காவல் சகத்துறையில இது ஒரு மெய் எழுத்து, இது ஒரு மெய், மெய் முன் மெய் புணருது, அதுவும் இல்லைன்னா வந்தா இற்றென்னா வரணும்ன்றது விதிக்கமைவாக காவல் சகத்துறை காவற்றுறை என்று மாற வேணும். சரிதானே? ஓகேயா? ஒரு விஷயமும் இல்ல. இல்லைன்னா வந்தா இற்றென்னா வரணும், கொம்பு இல்லைன்னா பாம்பு இல்லைன்னா வந்தா புணருதல்ண்டா பிள்ளை சேர்றதா, இதுவும் இதுவும் சேர போகுது. நிலைமொழியும் மறுமொழியும் சேர்றது. பாம்பு இல்லைன்னா வந்தா இற்றென்னாவா மாறிடணும், கொம்பு இல்லைன்னா வந்தா இட்டென்னாவா மாறிடணும். சரிதானே? அதே மாதிரி மூன்று சொல்லி இன்னென்னா வந்தா இட்டென்னாவா மாறிடணும். சரியா? அவ்வளவுதான். மூன்று சொல்லி இன்னென்னா வந்தா இட்டென்னாவா மாறணும். வேற இட்டென்னா மாறதுக்கு வேற ஏதாவது இருக்குதோ? இல்லைன்னா வேற கல் சக சிலை கச்சிலை. வேற இல்லைன்னா வேற மாதிரி ஏதாவது ஒரு சொல்லுங்க சேர்த்து பாப்போம். ரைட், இங்க பாருங்க, மல் சக போர். இவ்வளவு படிச்சு தந்தேன். மல் யுத்தத்துக்கு சொல்றது மல் சக போர் என்று சொல்லி, மல் சக போர் மட்போர் என்று சொல்ல வேணும் நாங்க. மட்போர், மட்போர்.
அப்ப இல்லைன்னா இட்டென்னாவா மாறிட்டது. அடுத்து வாழ் சக போர், வாழ் சக போர் கொம்புள்ள என்ன இருக்குது, இது மாறணும் வாட்போர்ன்னு சொல்லி வாட்போர். அப்ப கொம்புள்ள என்ன கன்வெர்ட் ஆகணும் இட்டென்னாவாக, பாம்பில் என்ன மாறணும் இட்டென்னாவாக. இதான் தியரி, புணர்ச்சியில இருக்கிற தியரி. இல் வந்து இட்டென்னாவா மாறும், கொம்புள் வந்து இட்டென்னாவா மாறும். எனவே காவல் சகதுறை தான் காவல்துறை. இன்னொன்னு பாருங்க, இப்படி ஒரு சொல் தான் இருக்கிறாங்க உங்களுக்கு, மண் குடம் என்று தான் இருக்கிறாங்க. இந்த சொல் சரியா தமிழ்ல எழுதியிருக்கிறது, இது சரியா பிள்ளையா?
இல்ல.
இல்ல. ஏன்? இது வந்து ஒரு சொல் இல்ல, இது நிலைமொழி வருமொழியா பிரிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு சொல்லா மாறணும் என்றா மட்குடம் என்றா வரணும். மட்குடம் என்று வந்தா தான் இது ஒரு தனி சொல். மற்றபடிக்கு மண்குடம்ன்றது இந்த சொல்ல பிரிச்சிருக்குது. மண் சக குடம், அந்த சக இல்லாம போட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்ப நிலைமொழி வருமொழியா வாரதை நாங்க ஒரு சொல்லா எடுக்க மாட்டோம், அது மாறி ஒரு சொல்லாக புணர வேணும். அப்ப காவல்துறை நெடுக்கே மேலாது. இப்ப காவல் துறை இது சரிதான் எழுதியிருக்கிறது, இப்படி எழுதியிருந்தா கூட சரிதான். ஆனா இது ஒரு சொல்லாக எடுக்கிற, இது ஒரு நிலைமொழி வருமொழியா பிரிக்கப்பட்டிருக்குது. சகையொன்று போடையில அவ்வளவுதான். அதே மாதிரிதாங்க மட்குடம் தான் அது ஒரு தனி சொல், அது பிரிக்கப்படுவது மண் சக குடம் என்று. சோ இவ்வளவுதான் இருக்கிற தியரி. சோ உங்களுக்கு தெரியும், எழுத்தியல், வினையியல், பெயரியல், வாக்கியவியல், புணரியல். புணரியல் எல்லாம் ஈஸி தான். நாங்க படிச்சது புணர்ச்சிகள் படி சொல்லுவாமா?
மிஸ் எக்ஸ்கியூஸ் மீ. இந்த மண் வீடு என்று சொல்லி வந்தா அது வந்து மட் வீடு என்று மாறுமா மிஸ்?
இல்ல இல்ல, அது மாறாது, அது மாறாது. ஏனெண்டா மண் சக வீடு மண் வீடு தான்மா. அது உண்மைக்குமே புணர்ச்சி படிப்பிக்கும் போது நான் படிப்பிக்கிறேன் டீட்டெயிலா.
ஆ.
இப்ப இப்படி இருக்குது. இப்ப தொடங்கினேன்னு சொன்னா புணர்ச்சி முடியாது, நான் ஒவ்வொன்றுக்குள்ள கூட கனெக்ட் ஆயிட்டு போகும். இப்ப
ஓகே மிஸ், நீங்க விரைவு விளங்கப்படுத்துங்க. ஓகே, பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, கொஞ்சம் லேசா. மண் வீடு இதுக்குள்ள என்னன்னு சொன்னா, இப்ப புணர்ச்சி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா 1 2 இல்ல. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. விகாரத்துக்குள்ள 3, தோன்றல், திரிதல், கெடுதல். இது ஃபர்ஸ்ட் ஐட்டமா பேட்டர்ன் காட்ட போறேன் உங்களுக்கு. முதலாவது பேட்டர்ன் சொல்லிட்டேன். புணர்ச்சிகள் 2 வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி 3 வகைப்படும், தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். முதலாவது பேட்டர்ன். அடுத்த பேட்டர்ன் புணர்ச்சி 2 வகைப்படும். இப்படி புணர்ச்சி ரெண்டு ரெண்டு வகைப்படுத்திட்டே போகுமா? புணர்ச்சி 2 வகைப்படும். ஒன்று உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சி 2 வகைப்படும், உயிர் முன் உயிர் புணர்தல், உயிர் முன் மெய் புணர்தல். மெய்யீற்று புணர்ச்சி 2 வகைப்படும், மெய் முன் மெய் புணர்தல், மெய் முன் உயிர் புணர்தல். இது ரெண்டாவது பேட்டர்ன். மூன்றாவது பேட்டர்ன் புணர்ச்சி 2 வகைப்படும், அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி. வேற்றுமை புணர்ச்சி 2 வகைப்படும், தொகைநிலை, தொகாநிலை. தொகை நிலைன்னு சொன்னா உருவு மறையணும், தொகாநிலைன்னு மறையாம வரணும். அல்வழி புணர்ச்சி 2 வகைப்படும், தொகைநிலை, தொகாநிலை. தொகை நிலைகள் 5 வகைப்படும், அல்வழி புணர்ச்சி, வேற்றுமை. தொகை நிலை 5 வகைப்படும், பண்பு தொகை, வினை தொகை, உண்மை தொகை, ஓமை தொகை, அன்மொழி தொகை. தொகாநிலை 8 வகைப்படும், பெயர் தொடர், விடித்தொடர், உரித்தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், இப்படி படும். சோ இப்படி இவ்வளோத்தையும் பார்க்கணும் வேண்டாம். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த உயிரீற்று மெய்யீற்று சொல்லி காட்டுனே, அதுக்குள்ளேயே உயிர் முன் உயிர் புணர்தல், மெய் முன் மெய் புணர்தலுக்குள்ளேயே வல்லினம் முன் வல்லினம் புணர்தல், மெல்லினம் முன் மெல்லினம் முன் மெல்லினம் புணர்தல், இடையினம் முன் வல்லினம் புணர்தல், இப்படின்னு பெட்டன் இருக்குது. அந்த ஒவ்வொரு ரூல்ஸுக்குள்ளேயும் தான் இது ஏன் இங்க இட்டு வந்தது, இது எங்க வர இல்லைன்றது இருக்கு. இதை பிரிச்சாலும் பாத்தீங்கன்னா மண் இன்னா வீடை பிரிச்சோம்னா இவ் சக ஈ தான் வீடு. அப்ப இது வந்து இடையின எழுத்துண்டு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன் தான் சக, இது வந்து வல்லின எழுத்துண்டு. அப்ப உயிர் முன் வல்லினம் புணர்ந்தா எழுத்து திரிபடையும். மெய் முன் வல்லினம் புணர்ந்தா எழுத்து திரிபடையும். மெய் முன் இடையினம் புணர்ந்தா திரிபடையாது. ரைட்டா?
இடையினம் வந்து வாரது நடுவால வாரது ஈ அப்படி வாரது அதானே?
இடையினம் வேண்டா
கொஞ்சம் தொட்டு செல்லுங்க. இடையினம்.
ரைட் ரைட். இடையின எழுத்துக்கள்னு சொல்றது கசட தவற வல்லின எழுத்துக்கள், ஞஞ்சல நமன மெல்லின எழுத்துக்கள், எரள வளல இடையின எழுத்துக்கள். அதுல இவ்வென்னான்றது இடையின எழுத்து.
ஓகே.
சரியா உங்களுக்கு? ரைட். நீங்க என்ன ஏல இந்த உங்களோட தனியா கதை பிறகு. ஓகே, சோ
இல்ல உண்மையா கிளாஸ் வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கு. இது ஒரு கம்பர் மாதிரி பாட்டுகள் எல்லாம் அது ஒரு வகையான இன்ட்ரெஸ்டா இருக்கு போகுது. Thanks so much.
இல்ல இல்ல நீங்க இன்னும் காண இல்ல. இப்ப நான் சொற்கள் வேறுபடுத்தி படிப்பிப்பேனே. அப்படி படிப்பிக்கும் போது இப்ப உதாரணமா வேலை என்று சொன்னா கடல். உங்களுக்கு இந்த வேலை என்றதை கடலுக்கு தான் யூஸ் பண்றதுக்கான ப்ரூஃப் நான் பாடல் வரியில காட்டுவேன். சரியா? இப்ப வேளம் என்று சொன்னா யானை, புரவி என்றா குதிரை, அதுக்கான ப்ரூஃப் இலக்கியங்கள்ல செய்யுள்களை இடம்பெற்று இருக்குது என்ற ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுவேன். இப்ப சுரும்பு என்றா வண்டு அப்படின்னு உங்களுக்கு ப்ரூஃப் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாடல்கள், இலக்கியங்கள், நாவல்கள் இருக்கிற கவிதையில சொல்லிட்டே போவேன். ஏண்டா உதாரணம் சிலாக்களுக்கு வந்து பாருங்க, வேளம் என்று சொல்லுறது யானை என்று இன்றைக்கு தான் சம்டைம் தெரிஞ்சிருக்கலாம். வேளம் என்றா யானை, யானைக்கு ஒத்த கருத்து வேளம். அப்ப சிலாக்களுக்கு டவுட் வரும், உண்மைக்குமே இப்ப வேளம்ன்றது யானை இது வரைக்கும் கேள்விப்பட்டில்லையே, இலக்கியங்கள் அப்படி வந்திருக்குதான்னு கேக்குறீங்கண்டா என்ன ஆதாரம் காட்டுவேன். ஒரு கம்பராமாயண பாடல் ஒரு வரி ஒன்று இருக்குது. பரதன் வடகரையில வந்து இருக்க குகன் பார்த்து சந்தேகப்பட்டு தன் படை வீரர்களை பார்த்து சொல்றான், வேள நடுபடை ஆறு கடந்து இவர் போவாரோ, சரிதானே, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேள நெடுபடை கண்டு விளங்கிடும் வில்லாளோ ஒரு பாட்டு வருது, ஒரு செய்யுள் ஒன்று இடம்பெறுது. அப்ப ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேள நெடுபடை. அப்ப வேளம் சக நெடு சக படை. அப்ப யானைகளுடைய நீண்ட படைகளை கண்டு பயப்படுற நான் ஒரு வில்வீரனான் ஒரு பொருள் வருது. அப்ப வேளம் என்றது அந்த இடத்துல யானைக்கு தான் பயன்படுத்தினது என்பதை நான் காட்டுவேன். சொற்கள் இப்படி நிறைய இருக்குது. ரைட், போக போக நீங்க படிப்பீங்க. ஓகே, ஓமா.
மிஸ், விநாயகருக்கும் ஒரு பேர் இருக்கு மிஸ், வேழமுகத்தோன்.
ஓ எஸ், வேணா விநாயகர் பிள்ளையாருக்கு தானே விநாயகர்னு சொல்றது. அவர் யானை முகத்தால் விநாயகர்னு சொல்லலாம், யானை முகத்தான்னு சொல்லலாம்.
ஓம் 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 மிஸ்.
என்ன சொன்னீங்க? வேள
முகத்தோன்னு சொல்றேன். அவர் முகம் வந்து ஜானையில முகம் தானே.
வேளம்ன்றது யானை, யானை முகத்தை உடையவர், யானை முகத்தை உடையவர், அதால அவர் வேள முகத்தோன் என்று சொல்றார். அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமா, நீங்க சிவன், விஷ்ணு, பிரம்மன் இவங்க 3 பேருக்குமே அரி, அயன், அரண் என்று சொல்றது தெரியுமா?
ஓம் மிஸ், ஓம்.
மும்மூர்த்திகளா அப்படி ஒவ்வொரு ஆக்களுக்கும் பேர் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டிட்டே போவேன். என்ன சொல்ற டவுட், சில ஆட்கள் வந்து நான் சொல்றேன் ஓ லெவலோடு தான் அந்த ஏ லெவல் டச், இந்த தமிழ் டச் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தமிழ்ன்றது லைஃப்ல எடுத்திருக்கவே மாட்டாங்க. சில ஆட்கள் டெக்குக்கு போயிருப்பாங்க, சில ஆட்கள் இன்ஜினியர் அப்படி இப்படின்னு வேற ஏதோ ஃபேக்கல்டி இல்லாட்டி ஏ லெவல் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஏ லெவல் செய்யாம இல்ல இல்லையா, ஏ லெவல் குவாலிஃபை தானே எல்லாரும் ஓகே. அப்ப இப்படி இருக்கிறீங்க. இருந்தாலும் சில இடங்கள்ல இப்ப நான் சொன்ன வேலைன்றது யானைக்கு இது வரைக்கும் கேள்விப்பட்டில்லையே அப்படியே நிலப்பாடு வருதுன்னா ஒரு வேலை எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் பாடல்களை போட்டு காட்டி சொல்லி தந்துட்டு போவேன். அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. என்ன படிப்போம் இன்ட்ரெஸ்டா? ஓகேயா? சரி, முதல் 5 பார்த்துருக்கிறோம்.
மிஸ்
டைம் இருக்குதா? 24 6 நிமிஷம் இருக்குது. ஓகே, அடுத்ததுக்கு போவோம்.
மிஸ் எனக்கு ஒரு டவுட் மிஸ்.
அந்த பூசணிக்காயில பூசணிக்காயும் சரி பூசணிக்காயும் சரிதானே?
விலங்கையில
அதுல நாலாவது விடையில அருங்காட்சியகம் எலுமிச்சைன்னு பூசணிக்காய் பூசணிக்காய் ரெண்டுமே சரிதானே?
3 சொல்லி வந்தா சரியா சரியா கேக்குறீங்களா?
இருந்தாலும் சரி. ஓ சரிதானேன்னு கேக்குறேன்.
பூசணி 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 3 சொல்லி தானே வரணும், 2 சொல்லியா இல்லையே?
சுழிதான் ரெண்டு சுழிய போட்டுதான் அப்புறம் மூணு சுழி போட்டிருக்கோம்.
3 சொல்லிடுறேன்.
பூசணி
பூசணி 3 சொல்லி தான், 2 சொல்லி தந்தா தான் பிள்ளை. இப்ப பூசணியில பிள்ளையாக்க ஒண்ணும் இல்லையே, நானாவ தான் பிள்ளையாக்கலாம்.
அதான் ஒன்றுமில்ல. ஆனா உண்மையிலேயே பூசணி தான் சரி. பூசணி பிள்ளைய பூசணி வந்து அதுக்கு இதா போட்டிருந்தாங்க. அப்ப ரெண்டுமே சரியன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதான்.
சரி சரி. இன்னொன்று சொல்றாங்க, நான் அந்த என்னட்ட ஒரு டவுட் கேட்டது, இந்த பூசணிக்காய்க்கு என்ன சொல்லுறேன், அந்த பேர் வருது இல்லப்பா, அது சொரக்கான்னு சொல்லுவோமே அது மாதிரி இன்னும் என்ன புது பேர் ஒண்ணு சொன்னாங்க என்கிட்ட. அப்ப நான் சொன்னேன் இல்ல இல்ல பூசணி நான் சொல்றேன்னு. அந்த பேர் நான் பிறகு பார்த்து சொல்றேன்னா.
நானே தான் கூட அந்த இதை பார்த்துட்டு அந்த பூசணி ஒருவேளை பிள்ளைன்னு சொல்லிதான் அந்த அகராதி எடுத்து தேடி பார்க்க அதுல பூசணி என்று போட்டிருக்கு. அதுக்கு விளக்கம் தான் பூசணி என்று போட்டிருக்கு.
Okay okay. But பூசணி வட்டக்கா பூசணின்னு சொல்ற.
ஓ, வட்டக்காய் தான் பூசணின்னு சொல்லி.
ஓ, 3 சொல்லி நீ தான் போடுறது, 2 சொல்லி நீ இல்ல சரியா? பூசணி பேச்சு சொல்லி பாப்பேன். பூசணி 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 தான் சரி, பூசணி என்று சொல்றது இல்ல தானே? சோ பாப்போமா, தேடுவோம். ஓகே, ஆனா 3 சொல்லி தான் சரி.
என்னன்னு சொன்னா கிரேட் 5 ஆக்களுக்கு அவங்களோட கைட்ல ரெண்டுமே சரி என்று போட்டிருக்காங்க மிஸ்.
அப்படி என்ன, அப்படி ஒரு குழப்பம்
சரி.
ஓமாம்.
இருக்கு, நாங்க கொஞ்சம் அலசத்தான் தேடுவோம். அடுத்த கிளாஸ் நான் கட்டம் இந்த டவுட்டை கிளியர் பண்ணி எடுத்துட்டு வருவோம். ரைட்,
ஓகே.
ஓகே. அப்ப அடுத்தது பாருங்க, 6 தொடக்கம் 10 வரை தரப்பட்ட சொற்களுள் வேறுபட்ட கருத்தை தரும் சொற்களை தெரிவு செய்க.